முதலிடத்தில் Vijay அவர்கள் வருவதற்கான களங்களாகத்தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கின்றது. எனவே அவர்கள் இப்பொழுது யாரை மையப்படுத்தி அரசியல் செய்தால் அல்லது யாருடைய அரசியல் இந்த மண்ணிற்கு தேவையில்லை என்று நாம் எடுத்து வைத்தால் அது சரியாக இருக்கும் என்பதை நினைத்து கொண்டு அதன் அந்த அடிப்படையில் தான் அந்த களங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு போகின்றார்கள். அர்ஜுன் ஆதவ் அவர்கள், நீங்கள் எல்கேஜி அல்லது யூகேஜி குழந்தைகள் போல நீங்கள் சண்டை போடுவது போல சண்டை போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்கின்ற கருத்தை பதிவிடுகின்றார்கள். நீங்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு பார்க்கின்ற பொழுது இந்த சூழலில் இப்பொழுது இந்த மும்மொழி கொள்கை என்கின்ற விடயத்தை மத்திய அரசு எடுப்பதற்கு தேவையான ஒரு விடயமா? தங்களுடைய ஆட்சியை தொடர வேண்டும் என்றால் மத்திய அரசோடு அனுசரணை தேவை என்பது அவர்களுக்கு தெரியும். இன்னொரு விடயம் என்னவென்றால், மத்திய அரசை பகிரங்கமாக எதிர்க்கக்கூடிய சூழலில் பல சட்ட சார்ந்த விடயங்களையும் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். இப்பொழுது கூட நீங்கள் திடீரென்று ஒரு கட்சியை சார்ந்த தலைவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் என்கின்ற பொழுது அவருடைய வீட்டிற்கு அமலாக்கத்துறை அல்லது வேறொரு தேசிய புலனாய்வுத்துறை போன்ற பல விடயங்களை சார்ந்தவர்கள் ஒரு ஆய்வுக்குள் ஏற்படுத்தக்கூடிய களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஒருவேளை Vijay அவர்கள் திருமாவளவன் அவர்களை மையப்படுத்தி கூட குறிப்பிட்டிருக்கலாம்.
Aadhav Arjuna இப்ப இருக்கும்போதே அந்த சந்தேகம்.
இருக்கும் பொழுது ஆமா, திருமாவளவன் அவர்களை மையப்படுத்தி கூட குறிப்பிட்டிருக்கலாம். இல்லை திராவிட கட்சிகளில் கூட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மாற்று அரசியல் தான் அவரை அரியாசனத்திற்கு கொண்டு செல்வதற்கான களத்தை எட்டும். அந்த மாற்று அரசியல் கட்டி அமைக்கப்படுகின்ற பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய்க்காகவே எழுதப்படும் என்பதுதான் நிஜம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ் தேசிய போராளி திரு இன்பா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஏன் சார் தொடர்ச்சியா வந்து TVK வந்து உதயநிதி அவர்களை வந்து சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க? அந்த ஒரு கேள்வி வருது. ஏன் வருது அப்படின்னா, இன்னைக்கு தாவேக்காவினுடைய இரண்டாம் ஆண்டு விழாவில் வந்து ஆதவ் அர்ஜுனா பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். நான் மன்னராட்சியிலிருந்து யாரும் வந்துடக்கூடாது, பிறப்பாலேயே யாரும் முதல்வர் ஆயிடக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் எவ்வளவு பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்திருந்தார். ஏன் உதயநிதியை சீண்டிக்கிட்டே இருக்காங்க?
அதில் ஒரு அருமையான கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஏன் அவங்க உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து இப்போ எதிர்க்கிறாங்க அல்ல எதிர்க்க வேண்டிய களம் இருக்குன்னா, கலகாலமாக நம்ம சில விஷயங்களை பற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து அந்த கட்சியில் வந்து அவர் வந்து முதல்வராக பதவி ஏற்கக்கூடிய அந்த காலகட்டத்தை உருவாக்கிய பொழுது அவர் சிறு வயதிலிருந்து அந்த கட்சியோடு பயணித்தவர் என்கின்ற அடையாளம் உண்டு. ஏறக்குறைய இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அதுபோன்ற ஒரு களம் உண்டு. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அதுபோன்ற ஒரு களம் இருக்கிறதா என்கின்றது பலராலும் விமர்சிக்கப்பட்ட ஒரு விடயம்.
தற்பொழுது உள்ள சூழலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அடுத்த களத்தை எடுத்துக்கொண்டு போவதற்கான ஒரு சூழலில் இருக்கிறார் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தமட்டில் நாம் உணரக்கூடிய ஒரு விடயம். அங்கு பதிவு செய்யக்கூடிய தகவலும் அதை மையப்படுத்தி தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. பல இடங்களில் துணை முதல்வருக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தை நீங்கள் வைத்து பார்க்கின்ற பொழுது அடுத்த தேர்தல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதன்மைப்படுத்தி தான் திராவிட முன்னேற்ற கழகம் கட்டியமைக்க இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி என்றால் அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு களத்தில் தான் இப்பொழுது Vijay அவர்களுடைய கட்சி இருக்கின்றது. காரணம், அவர்கள் இரண்டாவது இடத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு களம் ஊடகங்கள் மத்தியிலே பேசப்படுகின்றது. ஆனால் என்னை பொறுத்த மட்டில் நான் எடுத்து வைக்கக்கூடிய செய்தி என்னவாக இருக்கும் என்றால், முதல் இடத்தில் Vijay அவர்கள் வருவதற்கான களங்களாகத்தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கின்றது. எனவே அவர்கள் இப்பொழுது யாரை மையப்படுத்தி அரசியல் செய்தால் அல்லது யாருடைய அரசியல் இந்த மண்ணிற்கு தேவையில்லை என்று நாம் எடுத்து வைத்தால் அது சரியாக இருக்கும் என்பதை நினைத்து கொண்டு அதன் அந்த அடிப்படையில் தான் அந்த களங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு போகின்றார்கள். அர்ஜுன் ஆதவ் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே தொடர்ந்து கொண்டிருந்த பொழுது அவர் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அதாவது தொடர்ச்சியாக மன்னராட்சி போல தந்தை மகன் அதன் பின்பு பேரன் என்கின்ற அந்த நடைமுறைகள் வேண்டாம், ஒரு பொதுவாக மக்கள் வாக்களித்து யாரை ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள் வர வரவேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் அந்த கருத்துக்களை எடுத்து வைக்கின்றார். அந்த சூழலில் அவருக்கு பல நெருக்கடிகள் ஏற்பட்டது என்பது நாம் அனைவரும் அறியக்கூடிய விடயம். இப்பொழுது அவர் எதிரணியில் போய் அமர்ந்திருக்கின்றார். தன்னுடைய வேதனைகளை தீர்த்து கொள்வதற்கான ஒரு களமாகவும் அதை எடுக்கின்றார். இன்னொரு களம் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தால்தான் நாம் நம்மை அடையாளப்படுத்துவதற்கான ஒரு களத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் நிறுவ முடியும் என்ற எண்ணத்தில் அவர்களுடைய இந்த பேச்சு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது.
அடுத்த ஜெனரேஷனுடைய லீடர் வந்து உதயநிதி தான் அப்படிங்கிறது வந்து தீர்மானமானதுனால விஜயினுடைய பார்வை வந்து உதயநிதி பக்கம் வந்து போகுது அப்படிங்கிறது ஓரளவு கரெக்டாக இருந்தாலும், ரொம்ப சீரியஸாக அணுகிக்கிட்டு இருக்க ஒரு ப்ராப்ளம் வந்து மும்மொழி கொள்கை. அது ஸ்டேட்டாக இருக்கட்டும் சென்ட்ரலாக இருக்கட்டும், இந்த மாதிரி சீரியஸாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அடிச்சுக்கிறாங்கங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி பேசுனது சரியா?
சரியான ஒரு வார்த்தை. காரணம், அது ஒரு உண்மையிலே தெளிவான ஒரு வார்த்தை. ஒரு மத்திய அரசு இருக்கிறது. அந்த மத்திய அரசு வந்து மக்களுக்கான மத்திய அரசு, மக்களிடமிருந்து வரி பெற்று நடத்தக்கூடிய மத்திய அரசு. மக்களுடைய உணர்வுகள் என்னவென்று புரிந்து கொண்டுதான் ஒரு மத்திய அரசு செயல்பட வேண்டும். ஒரு மாநிலத்தில் தொடர்ச்சியாகவே ஒரு மொழியை மையப்படுத்திய போராட்டம் சுமார் ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் அந்த மொழியை கொண்டு வந்து திணிக்கக்கூடிய ஒரு விடயத்தை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அரசியல் களத்தை வெப்பச்சலனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் என்று கூட நான் நினைத்துக் கொள்கிறேன்.
அதுபோல இந்த ஐம்பது ஆண்டுகளும் இந்த இந்திய எதிர்ப்பு என்கின்ற விடயத்தை கையில் வைத்துக் கொண்டு அதை அறுவடை செய்த ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான். அப்படி என்றால் இந்த ஆளுகின்றவர்கள் இரண்டு பேருமே பேசி வைத்துக் கொண்டு இந்த விளையாட்டுகளை ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றார்களா, நடத்தி கொண்டிருக்கின்றார்களா என்கின்ற ஐயப்பாடைத்தான் இவர்கள் இப்பொழுது எழுப்பியிருக்கின்றார்கள். அதைத்தான் சொல்கின்றார்கள், நீங்கள் எல்கேஜி அல்லது யூகேஜி குழந்தைகள் போல நீங்கள் சண்டை போடுவது போல சண்டை போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்கின்ற கருத்தை பதிவிடுகின்றார்கள். நீங்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு பார்க்கின்ற பொழுது இந்த சூழலில் இப்பொழுது இந்த மும்மொழி கொள்கை என்கின்ற விடயத்தை மத்திய அரசு எடுப்பதற்கு தேவையான ஒரு விடயமா? அதுபோல மும்மொழி கொள்கை எதற்காக கொண்டு வந்து திணிக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை காலாகாலமாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநில அரசிற்கு தெரியும். அப்படி தெரிந்திருக்கக்கூடிய மாநில அரசு ஒவ்வொரு முறையும் மத்தியிலே கூட்டணியிலே அவர்கள் இருக்கின்றார்கள். முப்பத்தொன்பதிலிருந்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் கையில் வைத்திருக்கின்றார்கள். எச்சூழலிலும் மும்மொழி கொள்கைகளை எந்த மாநிலத்திலும் நீங்கள் திணிக்கக்கூடாது என்கின்ற எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் என்றால் அது கேள்விக்குறிகளாகவே இருக்கின்றது. அரசு திணிக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் எதிர்ப்பு காட்டுவதும் அதன் பின்பு அமைதியாக செல்லக்கூடிய விடயங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே Vijay அவர்களும் அர்ஜுனாத் அவர்களும் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த விடயத்தில் உண்மையிலே அவர்கள் உண்மையான ஒரு நிலைப்பாடை எடுத்து வைத்திருக்கிறார்களா என்பதாகத்தான் என்னால் சொல்ல முடிகிறது. இது அரசியல் சார்ந்த ஒரு கருத்தாக என்னால் பார்க்க முடியவில்லை.
இவங்கள எல்கேஜி யூகேஜி பசங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து பேசணும் அப்படின்னா, இப்போ இவர் தான் இப்போதான் உள்ள வந்திருக்காங்க, ஒரு வருஷம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, தேர்தலே என்ன சந்திக்கல, எதிர்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும்ல, அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய ரிப்ளை இன்னும் அதிகமாக இருக்கும்ல.
கண்டிப்பா எதிர்ப்பு வரும்னு சொல்லி தான் ஒரு ஆள் வந்து அரசியலுக்குள்ள வருவாங்க. நமக்கு வந்து எப்படியுமே பூக்களை தூவி வரவேற்பார்கள் என்கின்ற எண்ணத்தில் யாரும் அரசியலுக்குள் கால் வைப்பது.
இருந்தாலும் ஆட்சியாளர்களை பத்தி பேசும்போது இன்னும் கடுமையா இருக்கும்ட்டு தான் சொல்ல வரேன்.
நம்ம ஆட்சி மாற்றத்திற்கு தானே பேச போகின்றோம். இன்னும் ஒரு வருடம் தான் இந்த ஆட்சி தொடரும். அதன் பின்பு மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள் தான் ஆட்சி பீடத்தை ஏற வேண்டிய ஒரு சூழல். அப்பொழுதென்றால் நாம் எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. சில விடயங்களை நாம் எதிர்த்து தான் பேச வேண்டியதிருக்கிறது. சில இடங்களில் உண்மைகளை உடைக்கத்தான் செய்ய வேண்டியதிருக்கின்றது. நீங்கள் ஒரு சிறிய விடயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிவிடுகின்றேன். இலங்கையிலே அர்ஜுனா என்கின்ற ஒரு ஒரு நாடாளுமன்றத்தில் இப்போது உறுப்பினராக மாறியிருக்கிறார். சுயேட்சையாக போட்டியிட்டு மூன்று மாதத்தில் அவர் மக்களுக்கு ஆதரவாக பேசிய காரணத்தினால் மக்கள் அவளை அவரை தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இப்பொழுது உள்ள சூழலில் ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் மக்கள் உணர்வுகளை உடனடியாக வெளியே காட்டக்கூடிய நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கின்றது. ஒரு ஆட்சி மக்களுக்காக நடைபெறுகிறதா, மக்களுக்கு எதிராக நடைபெறுகிறதா, அல்லது இந்த திட்டம் மக்களுக்கான திட்டமா, மக்களுக்கு இல்லாத திட்டமா, இவைகள் அனைத்துமே மக்கள் மன்றத்தில் கொண்டு செல்வதற்கான களங்களை சமூக ஊடகங்கள் எடுத்துவிட்டது. எனவே ஒரு நிமிடத்தில் அதற்கான விளைவுகளும் வினைகளும் தெரிவதற்கான களங்கள் இருக்கின்றன. இப்பொழுது இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்கள் மக்களுக்கு எதிரானதாக சென்று கொண்டிருக்கிறதோ என்கின்ற ஐயப்பாடு பலருக்கு எழும்பியிருக்கிறது. அந்த எழும்பி இருக்கக்கூடிய அந்த கருத்துகளின் அடிப்படையில் தான் Vijay அவர்கள் அதை தட்டி கேட்க ஆரம்பிக்கிறார். கண்டிப்பாக தனக்கு எதிர்ப்பு வரும் என்கின்ற நிலைப்பாடு அவருக்கு இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அவரை சுற்றி ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் உருவாகிவிட்டது. இந்த இளைஞர் பட்டாளம் இனிமேல் Vijay அவர்கள் மீது ஏதாவது ஒரு பெரிய எதிர்ப்பு வருகின்ற பொழுது அவர்களும் எதிர்ப்பு காட்டக்கூடிய ஒரு சூழல் வரும். அது ஒரு பதட்டமான நிலையைத்தான் உருவாக்கும். எனவே ஆளுகின்றவர்களும் அப்படி ஒரு நிலையை உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த சூழலில் அப்படி எடுத்தார்கள் என்றால் வாக்கு வங்கிகளை பெருக்குவதற்கான ஒரு களத்தை Vijay அவர்களுக்கு அது உருவாக்கி கொடுத்துவிடும். எனவே மிக தெளிவாக அவர்கள் திட்டமிட்டு தான் காய்களை நகர்த்தி கொண்டிருப்பார்கள்.
ஓகே, இதனால அவங்களுக்கு என்ன லாபம்? பணம் ஏதாவது கிடைக்குதா? இல்லை ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி கபட நாடகம் நடத்துறதா தான் TVK ரிலேட்டபிளாக வந்து சொல்கிறாங்க. என்ன கிடைக்குது அவங்களுக்கு?
அதாவது உங்களுக்கு தெளிவாகவே நாம் இப்பொழுது இந்த அரசியலை வைத்து பார்க்கின்ற பொழுது நாம் பார்த்தால் மத்திய அரசை பகைத்து கொண்டு மாநில அரசு இங்கு தொடருமா என்கின்ற விடயத்தில் பல காலங்களாகவே சிக்கல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலுமே இந்த சிக்கல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதில் உள்ளடி வேலைகள் இருக்கிறது அல்லது அவர்களுக்குள்ள ஒரு உறவு இருக்கிறது என்கின்ற விடயத்தை தவிர தங்களுடைய ஆட்சியை தொடர வேண்டும் என்றால் மத்திய அரசோடு அனுசரணை தேவை என்பது அவர்களுக்கு தெரியும். இன்னொரு விடயம் என்னவென்றால் மத்திய அரசை பகிரங்கமாக எதிர்க்கக்கூடிய சூழலில் பல சட்ட சார்ந்த விடயங்களையும் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். இப்பொழுது கூட நீங்கள் திடீரென்று ஒரு கட்சியை சார்ந்த தலைவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் என்கின்ற பொழுது அவருடைய வீட்டிற்கு அமலாக்கத்துறை அல்லது வேறொரு தேசிய புலனாய்வுத்துறை போன்ற பல விடயங்களை சார்ந்தவர்கள் ஒரு ஆய்வுக்குள் ஏற்படுத்தக்கூடிய களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த விடயங்கள் எல்லாமே மக்களை ஒரு அந்த பயங்காட்டக்கூடிய ஒரு நிலையை மத்திய அரசு கையில் இருக்கக்கூடிய சட்டங்களும் மத்திய அரசு கையில் இருக்கக்கூடிய அதிகாரங்களும் இருக்கின்றன. இவைகள் ஒருபுறம் மாநில அரசுக்கு ஒரு பெரிய சிக்கலை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இன்னொரு விடயம், மாநில அரசு துணிந்து மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்றால் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய ஆதரவு அவர்களுக்கு இருக்க வேண்டும். இங்கு மாநில அரசு மத்திய அரசை எதிர்க்கிறது என்றால் இன்னொரு அணியினர் மத்திய அரசை ஆதரிப்பார்கள், இன்னொரு அணியினர் இருவருக்குமே நடுநிலையாக பயணித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த சூழலில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநில அரசு திரிசங்கு சொர்க்கத்தில் நிற்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு சென்று விடுகிறது. எனவே அவர்களுக்கு ஆட்சியை தொடர வேண்டும், அதற்கு பாதகமில்லாத ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அதற்கு மக்களுக்காகவும் பேசுவதாக பேசுவார்கள், மத்திய அரசை பகைக்காமலும் பயணித்துக் கொண்டிருப்பார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மும்மொழி கொள்கையிலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த அரசியல்வாதியும் தாங்கள் சொன்னதை நிறைவேற்றி இருக்கிறார்களா என்றால் இல்லை. முதன் முதலாக இந்த ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னால் அவர்கள் குறிப்பிட்டது, நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து மது விலக்கை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்று, நீட்டுக்கு விடிவை கொண்டு வருவோம் என்றார்கள். இன்று வரை அதற்கான விடிவு அவர்களால் எழுத முடியவில்லை. அதற்கான எந்த விதமான செயல்பாடுகளையும் அவர்களால் செய்ய முடியாத அளவிற்கு நீட்டு மத்திய அரசின் கையில் இருக்கின்றது. மதுவை மையப்படுத்தி தான் ஆட்சி பீடத்தை நடத்தக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை விட மது ஆலைகள் பெரும்பாலும் இந்த அரசியல்வாதிகளை மையப்படுத்தி தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை இழப்பதற்கு எந்த ஆட்சியாளர்களும் விரும்ப மாட்டார்கள். எனவே ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான களங்களை எடுப்பார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஏதாவது சறுக்கல் வருகின்ற பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனையை முன்னிலைப்படுத்துவார்கள். கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு இடத்தில் குறிப்பிட்டதாக ஒரு செய்தி உண்டு. மக்கள் வெகுண்டு எழுகின்றார்கள் என்கின்ற பொழுது அதை திசை திருப்புவதற்கு வேறொரு களத்தை நாம் எடுக்க வேண்டும் என்று ஒரு முறை அவர் குறிப்பிட்டதாக ஒரு செய்தி உண்டு. அப்படி என்றால் இதுதான் அரசியல் சித்தாந்தம். மக்கள் ஏதோ ஒரு போராட்டத்தை வழிநடத்துகின்ற பொழுது நாம் எதிர்த்து வேறொரு களத்தில் பண்ண பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறை கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை வைத்து பார்க்கின்ற பொழுதே உங்களுக்கு உண்மைகள் தெரியும்.
Vijay அவர்கள் பேசும்போது வந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப அழுத்தமா சொல்லியிருந்தார். நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அரசியல்ல. அப்போ இன்னைக்கு எதிரியா இருக்கிறவங்க நாளைக்கு நண்பனா கூட மாறலாம். அப்ப இன்னைக்கு எதிர்த்து எதிர்த்து யாரை பேசிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க கூட கூட்டணியா மாறலாம் அப்படிங்கிற அளவுக்கு எதுவும் சூசகமா எதுவும் சொல்லிட்டு இருக்காங்களா?
ஒருவேளை Vijay அவர்கள் திருமாவளவன் அவர்களை மையப்படுத்தி கூட குறிப்பிட்டிருக்கலாம்.
Aadhav Arjuna இப்ப இருக்கும்போதே அந்த சந்தேகம்.
இருக்கும் பொழுது ஆமா, திருமாவளவன் அவர்களை மையப்படுத்தி கூட குறிப்பிட்டிருக்கலாம். இல்லை திராவிட கட்சிகளில் கூட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சில கட்சிகள் நமக்கு தெரியாமலே Vijay அவர்களோடு பேச்சுவார்த்தையை ஆரம்பித்திருக்கலாம். இதுவெல்லாம் தெரியாது. அரசியல் களம் நெருங்க நெருங்க தான் நமக்கு அதற்கான விடயங்கள் தெரியும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்த ஐயா வைகோ அவர்கள் ஒரே நாள் இரவில் அதிமுகவோடு போய் கூட்டணி வைத்துக் கொண்டார். அந்த தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் அரசியல் சித்தாந்தங்கள் ஒவ்வொரு முறையும் இப்படித்தான் மாறுபட்டு கொண்டிருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் Vijay அவர்கள் செய்யக்கூடிய பல விடயங்கள் மாற்றங்களை மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும். இன்று Vijay அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், நான் இளைஞர்களுக்கு முதன்மை கொடுக்கிறேன் என்கின்ற காரணத்தினால் என் மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றது. ஏன் இளைஞர்கள் வரக்கூடாதா? அண்ணா கட்சி தொடங்கிய பொழுது இளைஞர்கள் தானே இருந்தார்கள், எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய பொழுது இளைஞர்கள் தானே பின்னால் இருந்தார்கள், அதுபோலத்தான் என் பின்னால் கட்சி தொடங்கக்கூடிய நேரத்திலும் இளைஞர்கள் தான் என் பின்னால் இருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இளைஞர்களை நம்பி அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வார்த்தை, அதில் மாற்று கருத்தல்ல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் சுடப்படவில்லை என்றால் அண்ணாவுடைய ஆட்சி என்பது கேள்விக்குறியாகத்தான் இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடித்திருக்கும். எனவே அந்த அரசியல் சூழல் எதை நிர்ணயிக்கிறதோ அதை வைத்துதான் ஆட்சி பீடங்கள் எழுதப்படுகின்றன. இன்று Vijay அவர்கள் எடுக்க வேண்டியது ஒரு மாற்று அரசியல் தான். அது மாற்றமான அரசியல். இன்றைய சமூக சூழலிலும் இன்றைய மக்கள் மத்தியிலும் மக்கள் நினைத்து கொண்டிருப்பது ஒரு மாற்றத்தை தான். நாம் பல காலங்களாக ஒவ்வொரு ஆட்சி முறைமைகளை பார்த்து விட்டோம். பல காலங்களாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எந்த விடயத்திற்கும் ஒரு விடிவு கிடைத்திருக்கிறதா என்றால் அதற்கான விளக்கங்களை நாம் பல கோணங்களில் தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. Vijay மக்கள் எதிர்பார்ப்பது அதுதான், ஒரு மாற்று அரசியல் தான். அந்த மாற்று அரசியல் தான் அவரை அரியாசனத்திற்கு கொண்டு செல்வதற்கான களத்தை எட்டும். அந்த மாற்று அரசியல் கட்டி அமைக்கப்படுகின்ற பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Vijayக்காகவே எழுதப்படும் என்பதுதான் நிஜம்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், நன்றி.